ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற வியாழக்கிழமை மார்கழி 17ஆம் தேதி வருடத்தின் முதல் நாள் ஜனவரி 1ஆம் தேதி பிறக்கிறது. 1/1/2026 அன்றைய தினம் பிரதோஷமும் கூட. சிவபெருமான வழிபாடு செய்கிறதுனால நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் பிறவாத வரம் கிடைக்கும். இது நிறைய பேரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நம்ம சிவபெருமானை தொடர்ச்சியாக வழிபாடு செய்தோம் அப்படின்னா குபேரருக்கு நிகரான செல்வ செழிப்போட நம்ம வாழலாம். குபேர பகவானே சிவபெருமானுடைய தீவிரமான பக்தர். சிவபெருமானை நினைத்து அவர் தவம் இருந்து சிவபெருமான்கிட்ட வாங்கின வரம் தான் இந்த குபேரர் பட்டம். அப்படிப்பட்ட சிவபெருமானை குபேரருக்கு உரிய வியாழக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்கிறதுனால நாமும் குபேரருக்கு இணையான செல்வ வளத்தோடு வாழ முடியும். வியாழக்கிழமை அப்படின்னா நமக்கு நினைவுக்கு வர்றது குபேரரும் குரு பகவானும் தான். இவங்களுக்குரிய இந்த நாளில் சிவபெருமானுக்குரிய திதியும் சேர்ந்து வருவது மிக மிக அற்புதம் வாய்ந்த ஒரு நாள் சொல்லலாம். இல்லை வருடத்தின் முதல் நாளே நமக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள்லாம் நமக்கு வந்து வருது. அதனால் அந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது. சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க யாராக இருந்தாலும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா சிவபெருமானோட அருள் மட்டும் இல்லைங்க, குபேரரோட அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மிக மிக சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா குபேரருக்கு இணையான வளங்களை நம்ம பெறலாம். இந்த தீபத்தை குபேரருக்கு உரிய நேரமான மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே ஏற்றுவது சிறப்பு. இந்த நேரம் வந்து பிரதோஷ நேரம். ஒருவேளை இந்த நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற முடியல அப்படின்னா இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளே கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். இதற்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிவபெருமானுக்கு முன்னாடி ஒரு தாம்பாள தட்டை வச்சுக்கோங்க. சிவபெருமானோட படம் இருந்தால் நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் போட்டு வைத்து அவருக்கு பிடித்த வில்வ இலைகளால் நீங்கள் அவங்களுக்கு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நல்லா இல்லை வாசனை மிகுந்த மலர்களாலையும் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு முன்னாடி ஒரு எப்போதும் வந்து ஒரு தீபம் ஏற்றுவோம். நம்ம குலதெய்வத்துக்காக ஒரு தீபம் ஏற்றிட்டு சிவபெருமானுக்கு முன்னாடி ஒரு தாம்பாளத்தை வச்சுட்டு அது நிரம்ப வெள்ளை கொண்ட கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து பரப்பி வைங்க. அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் சுத்தமான பசுனை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் வடக்கு பார்த்தவாறு எரிவது ரொம்பவே நல்லது. இந்த தீபம் வந்து நிச்சயமாக வடக்கு பார்த்து ஏற்றணும். குறைஞ்சது 1 மணி நேரம் எரியணும் இந்த தீபம். இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த தீப சுடரொளியை பார்த்து குபேர பகவானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் சொல்லலாம். இப்படி சொல்கிறதுனால சிவபெருமானின் அருளோடு குபேரனின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம செல்வ செழிப்போடு நம்ம வாழலாம். இந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் குபேராய வஷி வஷி, ஓம் குபேராய வஷி வஷி. குபேர பகவானின் இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை குபேரருக்குரிய நேரமும் பிரதோஷ நேரமும் ஆகிய அந்த மாலை நேரத்தில் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானின் அருளால் குபேரருக்கு இணையான செல்வ செழிப்புங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த நாளில் புது வருடம், புது வருடத்தில் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போகும் பொழுது அன்றைய நாளில் மஞ்சள் கலரில் மஞ்சள் துணி அணிவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மஞ்சளில் நீங்கள் ஆடைகளை அந்த நாளில் அணிந்து கொள்ளுங்கள். எப்படி ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் அந்த நாளில் அதற்குரிய நிறத்தில் துணிகளை அணிவதும் நமக்கு நன்மைகளை தேடி தரும். இந்த புது வருஷ நாளில் இந்த மஞ்சள் கலருங்கிறது ரொம்ப விசேஷமானது. இதை வந்து நீங்கள் உடுத்திக்கோங்க. அந்த கலரில் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. புது வருடத்தை நீங்கள் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக கொண்டாடுறீங்களோ அந்த அளவிற்கு வருடம் முழுவதும் மகிழ்ச்சிங்கிறது நிறைந்திருக்கும். எந்த மனக்கவலையும் இல்லாமல், தேவையற்ற வீண் வாதங்கள், குழப்பங்கள் இது எதுவுமே இல்லாமல் வியாழக்கிழமை அன்று அன்றைய நாள் முழுவதும் மகிழ்ச்சியோடு இருக்க பாருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியோடு இருப்பதும் உங்களை சுற்றி உள்ளவர்களையும் மகிழ்ச்சியோடு வச்சுருங்க. உங்களை சுற்றியுள்ள இல்லாதவர், வலியவர் யாரேனும் ஒருவருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யுங்க. குறைஞ்சபட்சம் யாராவது ஒருத்தருக்காவது ஒரு வேளை உணவாவது வாங்கி கொடுங்க. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படிங்கிறது ரொம்ப உண்மையான ஒரு வார்த்தை. இல்லாதவருக்கு உதவி செய்வதை விட சிறந்த தெய்வ அருள் வேறு ஒன்றுமே இல்லை. அதனால் உங்களால் முடிந்ததை நீங்கள் புத்தாண்டில் செய்யுங்க. புது வருடத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைத்து வளங்களும் அனைத்து 16 செல்வங்களும் வீடு தேடி வருவதற்கு சிவபெருமானை நம்ம வணங்குவோம். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நன்றி.